ராம் ராம். ஜெயேந்திர பெரிவாளின் கனவு இன்று நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஏகாம்பரனின் தங்க ரதம், ஜெயேந்திர பெரிவாளின் மனோரதம் இப்பொழுது கோவில் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். ராஜகோபுரத்தின் முன்னே தேரானது வந்து கொண்டிருக்கிறது. ராஜகோபுரம் தேர் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. ராஜகோபுரத்தின் வழியில் நிலையில், சரியாக சொல்ல போனால் நிலையில் நின்று கொண்டிருக்கிறது இப்பொழுது தங்கரதம். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த தங்க ரதமானது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்து அறநிலைத்துறை திரு சேகர் பாபு அவர்களிடம் இந்த தங்க ரதமானது ஒப்படைக்கப்பட உள்ளது. பெரு விமர்சையாக மதியம் 1 மணி முதல் இப்பொழுது சரியாக நேரம் 10 மணி, கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணி நேரத்துக்கு மேல இந்த தங்கரதமானது வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் ராஜகோபுரத்தின் கீழே நின்று கொண்டிருக்கிறது தங்கரதமானது. காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருவரும் இணைந்து மடத்தின் சார்பாக ஜெயேந்திர பெரிவாளின் கனவை இன்று நிறைவேற்றி உள்ளார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அரசாங்கத்திடம் இந்த தங்க ரதமானது ஒப்படைக்கப்பட உள்ளது. இரு பெரியவர்களும் சேர்ந்து இந்த தங்க ரதத்தை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் ஒப்படைக்க உள்ளார்கள். ராஜகோபுரத்தின் முன்னே வந்துவிட்டது. ராஜகோபுரத்தின் முன்னே தங்க ரதமானது வந்து கொண்டிருக்கிறது.
ஏகாம்பரேஸ்வரர் கோவிலின் முன்னே தங்கரதமானது வந்துவிட்டது. மேலே சிவன் இந்த தங்கரதத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே பார்வதியானவள் காட்சி கொண்டு கொண்டிருக்கிறார். தங்கரதம் உள்ளே வந்துவிட்டது. ராம் ராம்.